தமிழீழ விடுதலை புலிகளை அழிக்கிறதுக்காக வேண்டி பாடுபட்டு யுத்தம் செய்து தன்னோட உயிரை கூட துர்ச்சமாக நினைத்து யுத்தம் செய்த ஒரு தேசிய வீரன் தான் பிள்ளையான் சொல்லக்கூடிய சிவனேசதுரை சந்திரகாந்தன். எனவே இந்த சிவனேசதுரை சந்திரகாந்தன் சொல்லக்கூடிய இந்த பிள்ளையான இப்போ அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய அரசாங்கம் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க தடுப்பு சட்டத்தின் கீழ். இந்த அரெஸ்ட் எதுக்காக தெரியுமா? வடக்குல இருக்கிறவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக வேண்டி. ஏனெண்டா வடக்குல இருக்கக்கூடிய அந்த தீவிரவாதிகளும் தெற்குல இருக்கக்கூடிய தீவிரவாதிகளும் சேர்ந்துதான் இந்த அரசாங்கத்தை உருவாக்கினாங்க. எனவே இந்த அரசாங்கம் இவரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்க எதுக்காக வேண்டி? இந்த இவர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக வேண்டி. தெற்குல இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் கொடுத்த பரிசுதான் இந்த பிள்ளையானுடைய அரெஸ்ட். யாருக்கு? தெற்குல இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் வடக்குல இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு கொடுத்த பரிசு தான் இந்த பிள்ளையானுடைய அரெஸ்ட். ஏன்னு சொன்னா பிரபாகரன் இருக்கிறார், வேலுப்பிள்ளை பிரபாகரனால் உருவாக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகளை அழிக்கிறதுக்காக வேண்டி பாடுபட்ட ஒரு தேசிய வீரன் என்று சொல்லலாம் இந்த பிள்ளையான். எனவே இந்த பிள்ளையான் இந்த மாதிரி இந்த தமிழீழ விடுதலை புலிகளை அழிக்கிறதுக்காக வேண்டி பாடுபட்ட காரணத்துக்காக தமிழ் மக்கள் ஒரு பெரிய எதிர்ப்போடைய பிள்ளையானோட இருந்தாங்க. எனவே அந்த கோவத்துல, அந்த மாதிரியான கோவத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பிரசாதம் மாதிரி, பிரசாதத்தை கொடுத்த மாதிரி தான் இந்த பிள்ளையானுடைய அரெஸ்ட் அமைஞ்சு கொண்டிருக்குது. பிள்ளையானை எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்களா இருந்தா, பிள்ளையான் முதலாவது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? பிள்ளையான் யாருன்னு சொன்னா சின்ன வயசுல 14 வயசு அவருக்கு. அந்த 14 வயசுல ஒண்ணும் புரியாது பாப்பா. அந்த வயசுல அவரை ஏமாத்தி கடத்தி கொண்டு போய் விளங்கிட்டா அங்கிருந்து பலவந்தமாக அவரை கொண்டு போயிட்டு LTTE இணைச்சு அவருக்கு ட்ரைனிங் பண்ணித்தான் அவங்க விடுதலை புலிகளை பிள்ளையான வச்சு கொண்டிருந்தாங்க. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் வெளியால வந்து அதே விடுதலை புலிகளை அழிக்கிறதுக்காக வேண்டி பாடுபட்டாரு. அப்படி பாடுபட்டவருக்கு என்ன செய்யணும்? ஒரு சம்மானம் கொடுக்கணும், ஒரு பதக்கம் கொடுக்கணும், அவருக்கு தேசிய வீரன் என்று அழைக்கணும் அவரை. அப்படியாப்பட்ட அந்த தேசிய வீரனை இப்ப உள்ள கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. அவர் அழுது கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, உதய கம்பன்பில அவர்கள் சொல்றார். உங்களுக்கு தெரியுமா, கடந்த காலம் 8ஆம் தேதி யார இவரை அரெஸ்ட் பண்ணிட்டு கொண்டு போறாங்க. யார? பிள்ளையான அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க. பிள்ளையான அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனதுக்கு பின்னால இவரோட கதைக்கிறதுக்காக வேண்டி ஒருத்தர் ட்ரை பண்றாரு. யார் தெரியுமா? முந்திரி தாத்தா ட்ரை பண்றாரு. தெரியுமா முந்திரி தாத்தா யாருன்னு சொல்லி? ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ட்ரை பண்றாரு. கோலோட எடுத்து நான் பிள்ளையானோட கதைக்கணும், கொஞ்சம் போனை கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி சிஐடிக்கு கால் பண்றாரு. குற்றப்புலனாய்வுத்துறைக்கு கால் பண்றாரு. கால் பண்ற சந்தர்ப்பத்தில் அவங்க அதை மறுத்து விடுறாங்க. இது அரசியல் நோக்கத்துக்காக என்ன செய்யக்கூடாது, இதை பயன்படுத்தவே கூடாது, இது பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. விட்டதுக்கு பின்னால உதய கம்பன்பில அவர்கள் போறாங்க. உங்களுக்கு தெரியுமா, ஏற்கனவே உதய கம்பன்பில இந்த பொதுஜன பெரமுனையோடைய சம்பந்தப்பட்டிருந்தாரு. அப்படி சம்பந்தப்பட்டிருக்கிற அந்த அவரு பொதுஜன பெரமுனையில் இருக்கக்கூடியவங்க அரெஸ்ட் ஆகும் போதோ, பொதுஜன பெரமுனை நாமல் ராஜபக்ஷ, யோசித்த ராஜபக்ஷ, இந்த ராஜபக்சேக்களுடைய குடும்பங்கள் அப்படியே இந்த விசாரணை கொண்டு போகும்போது கூட முன்னுக்கு வராத உதய கம்பன்பில பிள்ளையானுக்கு ஏன் முன்னுக்கு வந்தார் அப்படின்னு நீங்க பாத்தீங்களா இருந்தா இதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கலாம். இப்ப முன்னாள் பொதுஜன பெரமுனையில இருக்கக்கூடிய ஒரு கட்சியில ஒருவராகத்தான் பிள்ளையானும் இருந்தார், உதயகம்மம்பிலவும் இருந்தார். எனவே அந்த அரசியல் நோக்கத்தோட இவங்க செய்தாங்களா? அப்படி இல்லைன்னு சொன்னா முந்திரி தாத்தா கோல் எடுத்து கொடுத்ததுக்கு பின்னால உங்களை கதைக்க விட முடியாது அப்படின்னு சிஐடி சொன்னதுக்கு பின்னால அவர் மெசேஞ்சராக இவர் போனாரா என்ற சந்தேகம் எனக்குள்ள இருக்குது. உங்களுக்குள்ள எப்படி தோணுது? சரி, அதை நீங்க சொல்லுங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் இவர் சொல்றாருன்னு சொன்னா, நான் ஒரு அரசியல்வாதியாக போகல, நான் அவருடைய ஒரு சட்டத்தரணியாக போனேன். அப்படி போயிருந்தும் ஒரு சாதாரணமா ஒரு குற்றவாளியை தடுத்து வச்சிருக்கிற சந்தர்ப்பத்துல அவருடைய சட்டத்தரணி அவரை போய் சந்திக்கும் போது அது ரகசியமாக இருக்க வேணும். அவரோட பேசுற விடயங்கள் இதை யாருமே ஒட்டு கேட்க கூடாது, இதெல்லாம் வாட்ச் பண்ணக்கூடாது. இருந்தாலும் நான் அங்க போயிருக்கிற சந்தர்ப்பத்துல 4 போலீஸ்காராக்கள் அங்க என்ன செய்திருந்தாங்க, எங்களை வாட்ச் பண்ணி கொண்டே இருந்தாங்க. ஒருத்தர் துண்டுல எழுதி கொண்டே இருந்தார், நாங்க பேசுறதுல எழுதி கொண்டே இருந்தாரு. எனவே இதுவும் இப்படியாப்பட்ட ஒரு ஒரு துரோகமான ஒரு விடயம் தான். ஏன்னா சட்டத்திலே இடம் இருக்குது அப்படி பேசுறதுக்காக வேண்டி. எனவே அதுக்கு கூட இடம் தரல, ஒரு சட்டத்தரணியாகத்தான் நான் போனேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. உதய கம்பன்பில அவர்கள் பெருசா வாதாட்டத்துல வக்கீலாகவா இருக்கிறார்? சட்டத்தரணியா படிச்சுட்டு சட்டத்தரணி என்ற பட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். எனவே எந்த நாளும் கோர்ட்ஸ்ல இருக்கிறாரா? இல்லை. ஆனா பிள்ளையானுக்கு மட்டும் ஏன் போனாருன்னு சொல்லிட்டா, இது ஒரு நண்பனுக்கா நட்புக்காக வேண்டி போனாரா, அரசியலுக்காக வேண்டி போனாரா, இல்ல வேற ஏதாவது திட்டங்கள் இருக்குதா அப்படின்ற ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது. சரி, இப்போ இவர் இந்த உதய கம்பன்பில சொல்ற விடயம் என்னன்னு சொன்னா, இவர் அரெஸ்ட் பண்ணது எதுக்காகன்னு சொன்னா, 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாசம் 16ஆம் தேதி கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய உபவேந்தர் பேராசிரியர் கடத்தப்பட்டது தொடர்பாக இவர் அரெஸ்ட் பண்ணியிருக்குது அப்படின்ற மாதிரி இவர் சொல்லியிருந்தாரு. எனவே இந்த இவ்வளவு காலமும் பிள்ளையான் இதுக்கு இந்த கடத்தலோடு சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லி எந்த மீடியாக்கள்லயோ எந்த பத்திரிகைகளையோ வரல. ஆனால் அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய அரசாங்கம் என்ன செய்ததுக்கு பிள்ளையான அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த பிள்ளையான அரெஸ்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்றது நாங்க பார்த்தோமாக இருந்தா, இந்த உயிர்த்த ஞாயிறு ஈஸ்டர் தாக்குதல் இருக்குதானே, அந்த தாக்குதலுக்கு ஒருத்தரை ஜோடிக்கணும், அந்த மாதிரியான சோடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான சூழ்ச்சிகளை செய்யறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம பிள்ளையானுக்கிட்ட இவர் போய் கதைச்சு கொண்டிருக்கும் போது, பேசிக் கொண்டிருக்கும் போது இவர் பிள்ளையான் சொன்னாராம் என்ன தெரியுமா, நான் இந்த நாட்டுக்காக வேண்டி என்னை உயிரை கூட துர்ச்சமாக நினைத்து போராடின நான், அப்படி போராடிய என்ன இப்படி கொண்டு வந்து உள்ள வச்சிருக்காங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லி கண்ணீர் கொட்டி கொண்டு உணர்வு பூர்வமாக உதய கம்பன்பில கிட்ட கேட்டாராம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து மீடியா கிட்ட சொல்லி கொண்டிருந்தார். லைட்டா மக்களே, நீங்க என்ன சொல்றீங்க? இதுல ஏதோ ஒரு விளக்கம் ஒன்று இருக்கிற மாதிரி விளங்கலையா? உதய கம்பன்பில ஏன் இவ்வளவு தடமாறுறாரு? உதய கம்பன்பில சொல்றாரு, பிள்ளையானுடைய பப்ளிஷர், பிள்ளையானுடைய ஒரு பேச்சாளராக நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி சிங்கள பத்திரிகைகள்ல அவர் கொடுத்திருந்தாரு. வேறண்டா நீங்க பாருங்க, இந்த பாத்தீங்க தானே, இது பிள்ளையான் அவர்கள் கொடுத்த ரிப்போர்ட் தான் நீங்க பேப்பர்ல பதிவு செய்து வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு சிங்கள பத்திரிகைகள்ல அதிகமாக எல்லா இடங்கள்லையும் பிள்ளையான் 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 என்ற பேரை காணக்கூடியதா இருக்குது. அதோட உதய கம்பன்பில உதய கம்பன்பில என்ற பேரும் காணக்கூடியதா இருக்குது. ஏன் இந்த உதய கம்பன்பில போயிட்டு பிள்ளையான போய் சந்திச்சதுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் இப்ப நேற்று இன்றைய தினத்துல அதிகமாக பரவலாக சிங்கள ஊடகங்கள், தெற்கிலங்கையில் இருக்கக்கூடிய பல ஊடகங்கள்ல பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது இந்த பிள்ளையான உதய கம்பன்பில சந்திச்சதும் பிள்ளையானுக்கு அவர் கொடுத்த அந்த பட்டம் என்ன தெரியுமா, ஒரு தேசிய வீரன் என்ற பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. தேசிய வீரன் என்று நாங்க மதிக்கணும் அவர் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. தேசிய வீரனாக நாங்க அவரை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னாரு. அந்த விஷயத்தை பத்தி விமர்சனம் செய்து கொண்டே இருக்கிறாங்க. எனவே மக்களே, பிள்ளையானை சந்திக்க போறதுக்கான காரணம் என்னன்றது நமக்கு 100க்கு 100% என்னன்றது தெரியாது. இருந்தாலும் இவர் சொல்ற விடயம் என்னன்னு சொன்னா, 14 வயசுல பலவந்தமாக இவரை கூட்டிக் கொண்டு போய் ட்ரைனிங் பண்ணித்தான் LTTE இயக்கத்தில் வச்சிருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருந்தா இந்த 30 வருட காலமாக என்ன செய்து கொண்டிருந்தாரு பிள்ளையான் கருணாவலா? அவர் சொல்றாரு, இந்த கடத்தலுக்கும் எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அவரை கடத்தி கொண்டிருக்கிற அந்த வருஷம் எங்க இருந்தீங்கன்னு கேட்டாராம் உதய கம்பன்பில கேட்டாராம். இந்த கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியர் இருக்கிறதானே, அந்த பேராசிரியர் கடத்தப்படுற சந்தர்ப்பத்தில் நீங்க எங்க இருந்தீங்க கேட்கும்போது அவர் சொல்றாராம், எனக்கு அது ஞாபகம் இல்லை, சரியா அந்த கட்ட ஞாபகம் இல்லை. ஆனா அந்த பகுதி என்ன பகுதின்னு சொன்னா, விடுதலை புலிகளை அழிக்கிறதுக்காக வேண்டி ஒரு யுத்தம் செய்த ஒரு உச்சகட்டமான ஒரு ஒரு காலம்தான் அந்த 2006 அப்படின்னு சொல்லக்கூடியது. கிழக்கு மாகாணத்தில் கருணாவை கொண்டு விடுதலை புலிகளை அழிக்கிறதுக்காக வேண்டி நான் பெரிய ஒரு யுத்தத்தையே நான் அவர்த்த ரெடி பண்ணி கொண்டிருந்தேன். அந்த மாதிரி பிஸியா இருந்த டைம் அது. அப்படியாப்பட்ட ஒரு டைம் தான் அது. எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன விஷயங்கள் கவலையாக சொன்னாராம் அப்படின்ற மாதிரி எல்லாம் உதய கம்பன்பில அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவிச்ச கருத்து தெரிவிக்கும் போது இந்த மாதிரி விஷயங்களை அவர் தெரிவிச்சிருந்தாரு. எனவே இவர் உதய கம்பன்பில சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இப்ப இவர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறது எதுக்காகன்னு சொன்னா, வடக்குல இருக்கக்கூடியவங்க இந்த, அதாவது இப்ப ஏற்கனவே விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அழிக்கிறதுக்காக வேண்டி இவர் செயற்பட்டார்ன்றதுக்காக வேண்டி பிள்ளையானோட கோபமா இருக்கிறாங்க. அப்படியாப்பட்டவருக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கறதுக்கான ஒரு பிரசாதம் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி தான் இவங்க இந்த மாதிரி வேலையை பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எந்த இடத்துலையுமே பிள்ளையான் இந்த கடத்தலோடு சம்பந்தப்பட்டார் அப்படின்னு சொல்லி எங்கேயுமே இடம்பெறல, பத்திரிகைக்குள்ள கூட இல்லை. ஏற்கனவே இதை விசாரிச்சு இதுக்கு சாட்சி இல்லைன்னு சொல்லி கோர்ட் கூட இந்த இருக்கிற வழக்கை தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. எனவே மீண்டும் இதை இவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி உதய கம்பன்பில அவர்கள் சொல்றாரு. இன்னொரு விடயத்தை உதய கம்பன்பில அவர்கள் சொல்றாரு என்னென்றால், தற்போதே வெளிவிவகார பிரதி அமைச்சராக இருக்கக்கூடிய அருண் ஹேமச்சந்திரன் அவர்களுடைய ஒரு சொந்தக்காரர் 2025 ஜனவரி மாதம் என்ன செய்தாருன்னு சொன்னா ஒரு புகார் ஒன்று தெரிவிக்கிறார் பிள்ளையானுக்கு எதிராக. அதை வச்சு தான் இப்ப அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ நான் கேட்கிற கேள்வி இதுதான், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால கள்ளனை பிடிக்க போறேன், மூடி வச்ச ஃபைலை திறக்க போறேன், அதை செய்ய போறேன், இதை செய்ய போறேன், ஊழலை பிடிக்க போறேன், அந்த பிள்ளையை பிடிக்க போறேன், இந்த பிள்ளையை பிடிக்க போறேன்னு சொன்னாரு. இன்னும் செய்யல இன்னும் செய்யலன்னு கையா முய்யா குய்யா முய்யான்னு மேடைகள்ல கத்தி கொண்டிருந்தாங்க இந்த அரசியல்வாதிகள். இப்போ சாட்சி சொன்னதுக்கு தான் அரெஸ்ட் பண்ணிருக்குது, சாட்சி சொல்லப்பட்டிருக்குது, அதுக்காக தான் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. உதய கம்பன்பில சொல்ற மாதிரி பார்த்தா விளங்கிட்டா. அப்படி செஞ்சதுக்கு பின்னால இவர் சொல்றாரு, இப்ப இந்த அரெஸ்ட் வந்துட்டு வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய இந்த விடுதலை புலிகளுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிரசாதம் மாதிரி தான் இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறாரு. இது வடக்குல இருக்கக்கூடிய தெற்குல இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் எல்லாம் சேர்ந்து உருவாக்கிய அரசாங்கம், எனவே அதனால தான் இப்படி செயற்பட்டு கொண்டிருக்கிறார் அனுரகுமார் அப்படின்னு சொல்லி இப்படி குற்றத்தை சுமத்துறாங்க. இங்க சாகர காரியவசம் என்ன பொதுஜன பெரமுனுடைய பக்கம் போய் பார்த்தமாக இருந்தா அவங்க சொல்றாங்க இன்னும் பிடிக்கல இன்னும் பிடிக்கலன்னு கைவாறு மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. என்னது வாயால பேசி வாயால வடை சொல்றது மட்டும்தான், செயற்பாட்டுல ஒன்றும் இல்லைன்னு சொல்லி குற்றச்சாட்டுகளை சொல்றாங்க. ஆனா அரெஸ்ட் பண்ணதுக்கு பின்னால இது அரசியல் பழி வாங்கல்னு சொல்றாங்க. என்னடா செய்ய சொல்றீங்க? இதெல்லாம் ஒன்றுமில்லை மக்களே. மக்கள் உங்களை குழப்புறதுக்காக வேண்டி இப்ப மாட்டிக்கிட்டாங்க. விளங்கிட்டா? இப்ப ஒண்ணு செஞ்சு கேளாது. ஏற்கனவே திருடி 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 நம்மட காசை சாப்பிட்டு வாழ்றதுக்கு வழி இல்லாம ஒரு பெருநாளை ஒழுங்கா கொண்டாட முடியாம ரோட்ல ஒழுங்கா நடமாட முடியாம பல பிரச்சனைகளை இனவாதத்தை உண்டாக்கி அடிபட வச்சு நம்மளை நாசப்படுத்தி வச்சுட்டு அதுக்கு பின்னால பொருளாதார ஒரு நெருக்கடியை உருவாக்கி அதுல மக்களுக்கு வாழ்றதுக்கு நெருக்கடியை உண்டாக்கி வச்சுட்டு இவங்கெல்லாம் ஓடிட்டாங்க. விளங்கிட்டா? இப்போ அவங்கள பிடிச்சி தோண்டி இழுத்து பார்த்து அந்த பழைய விஷயங்களை தோண்டி அவங்களுக்கு வழக்கு போடும்போது போடுறதுக்கு முன்னால் இந்த அரசாங்கம் வந்த போது என்ன சொன்னாங்க? அப்படி செய்வேன்னு சொன்னார், இப்படி சொன்னார். வந்து எத்தனை 2 மாசம் 1 மாசம் கூட நல்லா முடியல, அதுக்குள்ளதான் இந்த கதை. என்னது அரெஸ்ட் பண்றேன் அரெஸ்ட் பண்றேன், நாங்க இன்னும் அரெஸ்ட் பண்ணல அரெஸ்ட் பண்ணல. சாட்சி எல்லாம் வச்சு தான் அரெஸ்ட் பண்ணணும், அதெல்லாம் ஆதாரத்தோட வச்சு தான் அரெஸ்ட் பண்ணணும். அப்போ கொஞ்சம் காலம் எடுக்குதானே டப்புன்னு போய் அரெஸ்ட் பண்ற என்ன காரணத்துக்கு அரெஸ்ட் அதுக்கும் கேட்பீங்க, எதுக்காக சாட்சி இல்லாம எதுக்கு செஞ்சீங்க எதுக்கு செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. அப்ப சாட்சியோட செய்யும் போது அந்த செய்யறதுக்கு இடையில குய்யா முய்யா குய்யா முய்யா கத்துறது, அரெஸ்ட் பண்ணதுக்கு பின்னால இது பழி வாங்கல்னு சொல்றதும் இல்ல இந்த வடக்குல இருக்கக்கூடிய தமிழர்களுக்காக இந்த விஷயத்தை செய்யறேன்னு சொல்லி குற்றம் சாட்டுறதும் என்னடா நீங்கெல்லாம் இப்படி பேசுறீங்க? மண்டைக்குள்ள களிமண் தான் வச்சுட்டு இருக்கிறாங்களோ தெரியாது என்ன மக்களே. சரி, அது இருக்கட்டும். அப்படியே உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்க. அப்போ பிள்ளையான் அரெஸ்ட் பண்ணது தமிழ் மக்களுக்காக வேண்டியா? இப்ப உதய கம்பன்பில சொல்ற மாதிரி வடக்குல தீவிரவாதிகள் தெற்கு தீவிரவாதிகளுக்கு ஒரு கொடுத்த ஒரு பரிசு அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு கதையெல்லாம் சொல்றாரு. தீவிரவாதம் எங்க இருக்குது சொல்லுங்க பாப்போம், எங்க இருக்குது? இவர் சொல்ற கதை சரியா? நீங்களே சொல்லுங்க. மற்றும் ஒரு காலையில் நான் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.